அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை நான் எங்கே கொண்டு போய் வைக்கிறது, எதை சொல்றது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தொழுகையில் அழுகுறாங்க. இரவுடைய நேரத்தில் சொல்றாங்க, இப்ராஹிமுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. யா அல்லாஹ், யாரை என்னை பின்பற்றினாங்களோ அவங்க மட்டும் தான் என்னை சார்ந்தவர்கள், என்னை பின்பற்றாதவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி அழுகுறாங்க. ரெண்டு வசனத்தை, குர்ஆனுடைய வசனத்தை ஓடி ஓதி அல்லாஹ் ஜிப்ரீல் அனுப்புறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அல்லாஹ் கேட்க சொல்லலாம், ஜிப்ரீல் கேள் அவர் ஏன் அழுகிறார்னு சொல்லி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ் ஏன் அழுகுறீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இதை கேட்க சொன்னானோ அவனுக்கு தெரியும் நான் ஏன் அழுகிறேன்னு சொல்லிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு நேசம் பாருங்க அந்த ரெண்டு பேருக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் சொல்றாங்க, யா அல்லாஹ் நான் கேட்டேன், அல்லாஹ் அவர் சொல்றாரு நீ உனக்கு தெரியும்னு சொல்லி, நீ தானே கேட்க சொன்ன உனக்கு தெரியும்னு சொல்லி. அப்போ சொல்ற அல்லாஹ் சொல்றான், ஜிப்ரீலே எனக்கு தெரியும் அவர் ஏன் அழுகிறார்னு சொல்லி, நீங்க சொல்லுங்க, அவருடைய உம்மத்தை நான் பொருந்திக் கொள்வேன், அந்த உம்மத்துக்கு நான் அளிக்கக்கூடிய தீர்ப்புடைய விஷயத்துல ஃபலனசுஉக், அவர் கவ அவரை நான் கவலை அடைய செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இந்த இதை விட ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்தை நான் எங்கே போட்டு கொண்டு போய் சொல்றது?